Welcome to Sirias garden. இன்னைக்கு திருக்குறள் அதிகாரம் 127 அவர்வயின் விதும்பல் பற்றி பார்க்கலாம். குறள் 1261 பார்க்கலாம். வாளற்று புற்கென்ற கண்ணும் அவர் சென்ற நாளொற்றித் தேய்ந்த விரல். பொருள்: வருவார் வருவார் என வழி பார்த்து பார்த்து விழிகளும் ஒளி இழந்தன. பிரிந்து சென்றுள்ள நாட்களை சுவரில் குறியிட்டு அவற்றை தொட்டு தொட்டு எண்ணி பார்த்து விரல்களும் தேய்ந்தன. குறள் 1262 பார்க்கலாம். இளங்கிளாய் இன்று மறப்பினென் தோள்மேல் களங்கழியும் காரிகை நீத்து. பொருள்: தோழி, காதலரின் பிரிவால் துன்புற்று வருந்துகின்ற இன்றும் அவரை மறந்துவிட்டால் அழகு கெட்டு என் தோள்மேல் அணிந்துள்ள அணிகள் கழலுமாறு நேரும். குறள் 1263 பார்க்கலாம். உரன் நசைஇ உள்ளம் துணையாகச் சென்றார் வரல் நசைஇ இன்னும் உளேன். பொருள்: ஊக்கத்தையே உறுதுணையாக கொண்டு வெற்றியை விரும்பி சென்றுள்ள காதலன் திரும்பி வருவான் என்பதற்காகவே நான் உயிரோடு இருக்கிறேன். குறள் 1264 பார்க்கலாம். கூடிய காமம் பிரிந்தார் வரவுள்ளிக் கோடுகோ டேறுமென் நெஞ்சு. பொருள்: என்னை பிரிந்து போனவர் மிகுந்த காதலுடன் என்னிடம் வருவதை எண்ணி என் நெஞ்சு வருத்தத்தை விட்டுவிட்டு மகிழ்ச்சியில் கிளை பரப்பி மேலே வளர்கிறது. குறள் 1265 பார்க்கலாம். காண்கமன் கொண்கனைக் கண்ணாரக் கண்டபின் நீங்குமென் மென்தோள் பசப்பு. பொருள்: என் காதலரை கண்ணார காண்பேனாக. கண்ட பிறகு என்னுடைய மெல்லிய தோளில் உண்டாகிய பசலை நிறம் தானே நீங்கிவிடும். குறள் 1266 பார்க்கலாம். வருகமன் கொண்கன் ஒரு நாட் பருகுவன் பைதல் நோய் எல்லாம் கெட. பொருள்: என்னை வாடவிட்டு பிரிந்துள்ள காதலன் ஒரு நாள் வந்துதான் ஆக வேண்டும். வந்தால் என் துன்பம் முழுவதும் தீர்ந்திட அவனிடம் இன்பம் துய்ப்பேன். குறள் 1267 பார்க்கலாம். புலப்பேன் கொல் புல்லுவேன் கொல்லோ கலப்பேன் கொல் கண்ணன்ன கேளிர் வரின். பொருள்: கண்ணின் மணியாம் என் காதலர் வந்தவுடன் பிரிந்திருந்த துயரின் காரணமாக அவருடன் ஊடல் கொள்வேனோ அல்லது கட்டித் தழுவிக் கொள்வேனோ அல்லது ஊடுதல் கூடுதல் ஆகிய இரண்டையும் இணைத்து செய்வேனோ, ஒன்றுமே புரியவில்லை எனக்கு. அந்த இன்பத்தை நினைக்கும் போது. குறள் 1268 பார்க்கலாம். வினை கலந்து வென்றிக வேந்தன் மனை கலந்து மாலை அயர்கம் விருந்து.
பொருள்: அரசு போர் செய்து வெற்றி பெறட்டும், நானும் மனைவியோடு கூடி மாலை பொழுதில் விருந்து உண்பேனாக. குறள் 1269 பார்க்கலாம். ஒரு நாள் எழு நாள் போல் செல்லும் சேண் சென்றார் வருநாள் வைத்தேங்கு பவர்க்கு. பொருள்: தொலைதூரம் சென்று தன் கணவன் வரும் நாளை எண்ணி வருந்தும் பெண்களுக்கு ஒரு நாள் பல நாள் போல நெடிதாக தோன்றும். குறள் 1270 பார்க்கலாம். பெறினென்னாம் பெற்ற கால் என்னாம் உறினென்னாம் உள்ளம் உடைந்துக்க கால். பொருள்: துன்பத்தை தாங்காமல் மனம் உடைந்து அழிந்து விட்டால் நம்மை திரும்ப பெறுவதனால் என்ன? பெற்ற கால் என்ன? பெற்று பொருந்தினாலும் என்ன? நன்றி. அடுத்த வீடியோவில் அதிகாரம் 128 குறிப்பறிவுறுத்தல் பற்றி பார்க்கலாம். Thank you. Sirias garden, Sundari Selvam. Thank you.